வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொங்கு ஸ்டைல் சிக்கன் குழம்பு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். பூண்டு இஞ்சி சும்மா ஸ்மாலாக ஒரு 2 பீஸ் அந்தளவுக்கு சேர்த்துனா போதுங்க. அதுக்கு மேலே சேர்த்தக்கூடாது, ஏன்னா பூண்டு இஞ்சி ஃப்ளேவர் அதிகமாகிடக்கூடாது. இது வந்து குழம்பு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த குழம்பு எங்களுக்கு எப்பவுமே பிடிச்ச குழம்பு, கொங்கு ஸ்டைல் சிக்கன் தண்ணி குழம்பு. இதே ஸ்டைலில் நீங்கள் மட்டனும் செய்யலாம், நாட்டுக்கோழியும் செய்யலாம். இங்கே கோயம்புத்தூரில் நாட்டுக்கோழி கிடைக்கிறது இல்லைங்க. எங்களுக்கு திருப்தியாக இருக்கிறது இல்லை. அதனால் நாங்கள் நாட்டுக்கோழி எடுக்க முடியறதில்லை. எப்போயோ ஒரு நாள் ஆசைப்பட்டாலும் இந்த சிக்கன் தான் எங்களால் எடுக்க முடியுது. இப்போ வந்து கசகசா போட்டுக்கிட்டோம், சீரக சோம்பு போட்டுக்கலாம். சும்மா ரெண்டு ரெண்டு போட்டால் போதுங்க. ஏன்னா நான் கறி மசாலா தூள் தான் போட போகிறேன். நான் கறி மசாலா தூள், குழம்பு மிளகாய் தூளில் ஏற்கனவே வீடியோவாக கொடுத்துருக்குற பாருங்கள். அது மாதிரி அரைச்சி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கறி மசாலா தூள் நான்வெஜ் குழம்பு மட்டும் இல்லாமல் தக்காளி குழம்புக்கெல்லாம் யூஸ் ஆகும். ரொம்ப நல்லா இருக்குங்க. குருமா கூட கொஞ்சம் போடலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், என்னோடய பழைய வீடியோவில் இருக்குது. இப்போ வந்து குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கிட்டேங்க. இது ரெண்டுமே சேர்த்து கொடுத்துருப்பேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள், கறி மசாலா தூள்லாம் நாங்கள் எப்படி அரைச்சி வச்சுக்குவோம்னா வருஷத்துக்கு அரைச்சி வச்சுக்குவோங்க. கறி மசாலா தூள் போட்டுக்கிறோம். கறி மசாலா தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போடணும், பெரிய ஸ்பூன்லேயே. குழம்பு மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். நல்லா தண்ணி விட்டுக்கலாங்க. ஏன்னா இது தண்ணி குழம்பு தான், நல்லா தண்ணி விட்டுக்கலாம். அதனால் இந்த அளவுக்கு போட்டுக்கணும். இதே மட்டன் குழம்பு வச்சோம்னா தேங்காய் தனியாக அரைச்சி ஊற்றணும். இது வந்து நம்ம சிக்கன் தாங்கிறனால தேங்காய் சேர்த்தே அரைச்சி ஊற்றிக்கலாம். அதே மாதிரி நாட்டுக்கோழி செஞ்சாலும் தேங்காய் வந்து தனியாக தாங்க அரைச்சி ஊற்றணும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஈஸியான டேஸ்டியான நல்ல நல்ல ரெசிபிஸ் நான் கொடுத்துருக்குறேன். இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி வந்துடலாம். உப்பு போட்டு மசாலா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கரைச்சி தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு தனியாக வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் சேர்த்திட்டு அதைய உப்பெல்லாம் ஆல்ரெடி போட்டோம். இப்போ வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிட்டோம்னா போதுங்க. இதுக்கு ஒரு 10 நிமிஷம் போதுங்க, சூப்பராக செஞ்சிடலாம். மெயினாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் வந்து இந்த வீடியோலாம் பார்க்குறதோடு நிறுத்தாமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். நான் சொன்னது எவ்வளோ உண்மைன்னு உங்களுக்கு புரியும். இப்போ மூடி வச்சுக்கலாம். விசில் ஒரு 4 விசில் 5 விசில் விட்டால் போதுங்க. 4 விசில் விட்டால் போதும், நல்லா வெந்துடும். செம சூப்பரான கொங்கு ஸ்டைல் சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆயிருங்க. இது விசில் வந்து நிறுத்தி எடுத்துக்கிட்டோம்னா போதும், வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம், தாளிக்கெல்லாம் வேண்டாம். நல்லாயிருக்கும், அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த சுவை 6 சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் வச்சுருக்கிறேங்க. அதில் விளாக்ஸும் கொடுப்பேன். அந்த சேனலையும் பாருங்கள். அந்த சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பரான குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்துக்கு சுட சுட சாதத்துக்கு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா அடா அடா அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்களுக்கு நன்றி. Thank you.